திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய thiruvilaiyadal puranam பாகம் 166 கூடல் காண்டம் கால் மாறி ஆடின படலம் பகுதி 18. ஸ்ரீமத் நடராஜ பெருமானின் திருக்கூத்தை தரிசித்து அனுபவித்த அருளாளர்களின் வரிசையில் எம்பெருமான் சேரமான் பெருமாள் நாயனார், திருவஞ்சைக்களத்துச் சேர அரசர் பெருமானாக விளங்கியவர், சிவத்திருப்பணிக்கு இடையூறு இல்லாமல் ஆட்சி நடத்தியவர். தம்முடைய நித்திய பூஜை முடிவிலே நாள்தோறும் கூத்தப்பெருமானுடைய திருச்சிலம்பு ஓசையை கேட்டு மகிழ்பவர். திருவருள் கூட்ட இறைவனாரின் திருக்கூத்தை தரிசிக்க ஒரு நாள் தில்லைக்கு எழுந்தருளுகின்றார். அப்பொழுது எம்பிரான் சேரமான் பெருமாள் நாயனார் அருளிய ஸ்தோத்திர நூல் பொன்வண்ணத்து அந்தாதி. அதில் ஆனந்த கூத்தனுடைய அழகு வெள்ளத்திலும் அன்பு வெள்ளத்திலும் ஆழ்ந்து காதல் பூண்ட தலைவியின் நிலையை தான் அடைந்ததாக அறிவிக்கின்றார். காதலனோடு காதலி பேசும் நகை உரை எழுகின்றது. தில்லை கண்ணுதலான் கண்ட கள்ளங்கள் எத்தனை பார்த்தீர்களா என்று சொல்லி காட்டுகின்றார். இறைவனார் ஆடும் திருநடனத்தினால் எல்லாம் நிலை கலங்கின. தேவர்கள் காரணமறியாமல் வியந்து நிற்கின்றார்கள். அந்த நிலையில் எம் தலைவன் யாருக்காக நடனமாடுகின்றார் என்று கேட்பதாக அதிலே அமைந்திருக்கின்றது. இனி பட்டினத்து அடிகள். பற்றற முற்றத் துறக்கும் துறவுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கியவர் பட்டினத்து அடிகள். அவர்கள் திருக்கூத்தை தரிசித்து கூறிய உரை கோயில் நான்மணி மாலை என்ற பிரபந்தம். அதில் உண்மை அன்பின் உச்சியாகிய காதல் நிலையை பெற்று காதலனோடு ஒரு காதலி கலந்திருக்கும் பொழுது நகைச்சுவையாக அவர்கள் உரையாடுவது போல பட்டினத்து சுவாமிகள் அருளியிருக்கின்றார்கள். பட்டினத்து சுவாமிகள் தில்லை கூத்த பெருமானிடம் வேண்டுகின்றார்கள். அப்பப்பா, இந்த பிறவி கடலில் ஐம்புலம் என்கின்ற திமிங்கலங்கள் அலைக்க குடும்பம் என்கின்ற பாறையில் மோதி இந்த உடம்பு என்கின்ற சிறைக்களம் அந்த படகு கவிழ்வதற்கு முன்பு திருவருள் என்ற கயிற்றை கட்டி உன்னுடைய திருவடி என்கின்ற கரை அதிலே சேர்த்துக்கொள் என்று வேண்டுகின்ற பகுதி இந்த உலகியல் நிலையை வெறுத்து உண்மை ஞானத்தை விரும்புபவர்களுக்கு உபதேச மொழிகளாக பட்டினத்து அடிகள் அருளுகின்ற மொழிகள். இனி நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் தேவார திருமுறைகளை உலகிற்கு உதவிய உழைப்பு கருணை நம்பியாண்டார் நம்பி பெருமானுக்கே உரியது. அவர் ஸ்ரீமத் நடராஜ பெருமானை அனுபவித்து பாடிய பிரபந்தம் கோயில் திருப்பண்ணியர் விருத்தம் என்ற பிரபந்தம். ஆடல் அழகனை நேசித்த தலைவி காமநோயால் வெதும்பி கிடக்கின்றாள். அப்போது குலத்தில் மூத்த பெண்கள் குணலை இடுகின்றார்கள், சாத்தனை அழைக்கின்றார்கள். ஆனால் ஒன்றும் பயனில்லை. அந்த தலைவியினுடைய வெப்பம் தணியவில்லை. இதை கண்ட தலைவியினுடைய உயிர் தோழி அந்த மூத்த பெண்களை நோக்கி, நீங்கள் ஏன் இப்படி வீண் கூக்குரல் இடுகின்றீர்கள்? என் தோழியினுடைய அந்த காம நோய் தணிய வேண்டும் என்றால் அவளின் காதுக்கு அருகே சென்று கூத்தப்பெருமான் தில்லைவாணன் என்று இந்த திருநாமத்தை சொல்லுங்கள். கூத்தப்பெருமான் தில்லைவாணனை வானோர்களும் வணங்குவார்கள். வானோர்களும் வணங்கும் தலைவன் தில்லை கூத்தப்பெருமான் என்று மெதுவாகச் சொல்லுங்கள் என்று தோழி வேண்டுகின்றாள். இந்த வார்த்தையை கேட்ட தலைவிக்கு தெளிவு பிறக்கின்றது. உடனே தலைவி தோழியை பார்த்து கேட்கின்றாள், அடியே தோழி, தில்லை கூத்தப்பெருமானை தரிசிப்பதற்கு என் உடல் முழுவதும் கண்ணாகி விடுமா? அவரை தொழுவதற்கு என் உடல் முழுவதும் கையாகி விடுமா? அவர் திருநாமங்களை சொல்வதற்கு என் உடல் முழுவதும் வாய் ஆகி விடுமா என்று கேட்கின்றாள். இப்படி காதல் மிகுந்த கவிதைகள் கொண்டு விளங்குவது எம்பெருமான் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் அருளிய கோயில் திருப்பண்ணியர் விருத்தம் என்கின்ற பிரபந்தம். இனி நம் ஸ்ரீமத் தெய்வ சேக்கிழார் பெருமான் தில்லை கூத்தப் பெருமானே பெரிய புராணம் தொடங்குவதற்கு உலகெலாம் என்று அடி எடுத்து கொடுக்க அதனை முதலாக கொண்டு பெரிய புராணம் எனும் திருத்தொண்டர் புராணத்தை நமக்கு அருளியவர் எம்பெருமான் ஸ்ரீமத் தெய்வ சேக்கிழார் சுவாமிகள். இந்த புராணம் முழுவதுமே ஆனந்த கூத்தன் அனுபவத்தை அறிவிப்பதுதான். அப்படி நிறைய திருப்பாடல்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நாம் பெரிய புராணத்திலே மிக விரிவாக சிந்தித்திருக்கின்றோம். அவற்றில் நம் சிந்தையை உருக்கும் பாடல்களுள் ஒன்று அது நம்முடைய நம்பி ஆரூரர் பெருமான் வன் தொண்டர் தம்பிரான் தோழர் ஸ்ரீமத் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தில்லை கூத்தப் பெருமானை தரிசிக்கின்ற முறைமையை ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் நமக்கு சொல்லி அருளுகின்ற திருப்பாடல். ஐந்து பேர் அறிவும் கண்களே கொள்ள அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக குணம் ஒரு மூன்றும் திருந்து சாத்விகமே ஆக இந்துவாழ் சடையான் ஆடும் ஆனந்த எல்லையில் தனி பெரும் கூத்தின் வந்த பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியின் மலர்ந்தார் என்று சுந்தரர் பெருமான் தில்லைக்கூத்தனை தரிசிக்க திருவைந்தெழுத்து படியின் முன் நிற்கின்றார். அந்த ஸ்ரீபஞ்சாட்சர படிகளின் முன் நிற்கின்றார். ஆடல் அழகன் திருவுருவை கண்களால் பார்க்கின்றார். அப்பொழுது ஸ்ரீமத் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு காது, மூக்கு, நாக்கு முதலான பொறிகள் காரியப்படவில்லை. கண்களே மற்றைய நான்கு பொறிகளின் ஆற்றலையெல்லாம் கொண்டு காரியப்படுகின்றது, கண்டு கொண்டே இருக்கின்றார். இதனை ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள என்கின்ற அந்த பகுதி அறிவிக்கின்றது. எனவே உயிர் உணர்வு முழுவதையும் கண் என்கின்ற இந்திரியம் பெறுகின்றது. ஆனால் கண் காண மட்டும்தான் செய்யும் என்று நாம் நினைப்போம். இங்கே கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறிவதாகிய ஐந்து இன்பங்களையும் கண் வழியாகவே பெறுகின்றார் எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இந்த நிலை என்பது பசுபோதம் கடந்த பதிஞான நிலை. இதனைத்தான் இப்பகுதி உணர்த்துகின்றது. அதுபோல இந்த பாடல் முழுவதுமே ஆனந்த கூத்தனுடைய அருள் அனுபவ நிலையை அறிவிக்கின்றது. இவ்வாறே திருநடனம் காண எழுந்தருளும் அடியார்கள் நாம் திருத்தொண்டர் புராணத்திலே பார்த்தோமே என்றால், எம்பெருமான் திரு ஞானசம்பந்த மூர்த்தி நாயனாரின் தில்லை தரிசனம், எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் கண்டு அனுபவித்த தில்லை தரிசனம், எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கண்டு அனுபவித்த தில்லை தரிசனம், இன்னும் சேரமான் பெருமாள் நாயனார் முதலான நாயன்மார்களெல்லாம் கண்டு அனுபவித்த தில்லை கூத்த பெருமானின் அந்த திரு தரிசனம் என்பதையே பெரிய புராணம் முழுவதையும் நம் தெய்வ சேக்கிழார் பெருமான் அமைத்து நமக்கு காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று நூலின் இறுதியிலும் கூட என்றும் இன்பம் பெருகும் இயல்பினோடு ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான் புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம் என்று நிறைவு செய்கின்றார். இவ்வாறு ஆனந்த கூத்தன் அருள் அனுபவமாக இருக்கின்றது பெரிய புராணம். அதோடு குமரகுருபர சுவாமிகள் சிதம்பர மும்மணிக்கோவை என்று ஒரு அருள் பிரபந்தத்தை இயற்றி இருக்கின்றார். அதிலே சிதம்பரத்தின் பெருமை, மகிமை, வர்ணனை, தில்லை கூத்தப்பெருமானை அனுபவித்து அனுபவித்து பாடிய திருப்பாடல்கள் ஏராளம் ஏராளம். ஸ்ரீமத் நடராஜ பெருமான் நடனமிடும் பொன்னம்பலத்தை தரிசித்தவருக்கு அது தாமரை மலர் போல தோன்றுகின்றதாம். அங்குள்ள மாடங்கள் இதழ்களாகவும் அந்த மன்றம் அது தாமரை பொகுட்டாகவும், சிதம்பரம் வீதிகளிலே இருக்கும் மாடங்களின் மேலே படியும் மேகங்கள் வண்டாகவும், அந்த தாமரை தேனை உண்ணுகின்ற வண்டுகளாகவும் காட்சியளிக்கின்றதாம். தில்லை ஸ்ரீமத் நடராஜ பெருமானின் தூக்கிய திருவடியே துணை என நம்பி வந்தவர் அங்கே பெருமான் பஞ்சகிருத்தியங்களையும் நிகழ்த்துவதை உணர்கின்றார் குமரகுருபர சுவாமிகள். டமருகம் என்கின்ற உடுக்கை ஏந்திய திருக்கரம் அது சிருஷ்டி செய்கின்றது. அமைந்த பொற்கரம் அது உயிர்களுக்கு அபயம் தந்து சராச்சரங்களை காக்கின்றது, அது ஸ்திதி. அழல் என்கின்ற அக்னி ஏந்திய திருக்கரம் அது சம்ஹாரம் என்ற கிருத்தியத்தை குறிக்கின்றது.
ஊன்றிய திருவடி திரோபாவத்தை நிகழ்த்துகின்றது. தூக்கிய திருவடியாகிய குஞ்சித பாதம் அனுக்கிரக கிருத்தியத்தை செய்கின்றது. ஐயன் இவ்வாறு ஐந்தொழில் புரிகின்றார். அம்மை சிவகாம சுந்தரி என்ன செய்கின்றாள்? ஐயன் நிகழ்த்துகின்ற அந்த பஞ்சகிருத்தியத்தின் பயனை உயிர்களுக்கு வழங்குகின்றாள் அன்னை சிவகாம சுந்தரி. சிறு பச்சிளம் குழந்தைகளுக்கு சில மருந்துகளை நேரடியாக கொடுக்க முடியாது. அதற்காக அந்த சிறு கைக்குழந்தைக்கு ஏதேனும் உபத்திரவம் ஏற்பட்டால் அந்த குழந்தைக்கு மருந்துகளை நேரடியாக கொடுக்க முடியாது. அதற்காக அந்த தாய் என்ன செய்வாள் என்றால், அந்த தாய் அந்த மருந்தை தான் உட்கொண்டு தன்னுடைய தாய்ப்பாலின் மூலம் அந்த மருந்தின் பயனை குழந்தைக்கு கொடுப்பாள். அதுபோல உலக மாதாவான சிவகாமி அம்மையும் ஸ்ரீமத் நடராஜ பெருமானின் திருநடனத்தை தானே தரிசித்து அதன் பயனை உயிர்கள் நுகரும்படி செய்கின்றாள். இதனை நம் ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகள் பாடி அருளுகின்றார்கள். பாலுண் குழவி பசுங்குடர் பொறாது என நோயுண் மருந்து தாய் உண்டாங்கு மண்ணுயிர் தொகுதிக்கு இன்னருள் கிடைப்ப வையம் ஈன்றளித்த தெய்வக் கற்பின் அருள் சூழ் கொண்ட வையரித் தடங்கண் திருமான் சாயல் திருந்திழை காண சிற்சபை பொலிய திருநடம் புரியும் அற்புதக் கூத்தின் அமுதவாக்களித்த என்று இதனை அருளுகின்றார்கள். பசுங்குடர் என்பது இளங்குடல், நோய் உண் மருந்து என்பது அந்த நோயை அழிக்கும் மருந்து. அன்னை அருள் என்பதையே சூலாக கொண்ட கண்ணை திருக்கண்களை உடையவள் என்று இந்த பகுதியை விளக்குகின்றார். இன்னும் ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகள் பாடி அருளுகின்றார்கள். பெரிய தவத்தை உடைய தொண்டர்களெல்லாம் தளராமல் பல காலம் கற்று உணர்ந்து தெளிந்து செம்பொருள் இது என்று பல முயற்சிகளும் செய்து மோட்சம் பெற்றனர். நானோ இந்த அம்பலம் தரிசனம் செய்த மாத்திரத்திலேயே பிறவாத நெறி பெற்றேன் என்று அருளுகின்றார்கள் ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகள். அம்பலத்திலே ஆடுகின்ற ஸ்ரீமத் நடராஜ பெருமானையும் சிவகாமி அம்மையையும் தரிசிக்கின்ற குமரகுருபர சுவாமிகள் அங்கு ஒரு பாம்பு நம் ஐயனை ஆட்டுவிப்பதைக் கண்டு அதிசயிக்கின்றார். இது என்ன அதிசயம்? ஐந்து இந்திரியங்கள் என்கின்ற பாம்புகளை ஆட்டுவிக்க வல்ல சித்தராகிய தில்லைக்கூத்தன் இங்கே ஒரு பாம்பு ஆட்டுவிக்க அதற்காக ஆடுகின்றாரே என்று வியக்கின்றார். இவ்வாறு குமரகுருபர சுவாமிகள் கூறுவது பதஞ்சலி முனிவரை. பதஞ்சலி முனிவர் பாம்பு வடிவத்திலே ஐயனின் ஆடலை அங்கே கண்குளிர கண்டு களிக்கின்றார். தில்லையிலே ஸ்ரீமத் நடராஜ பெருமான் ஸ்ரீ பதஞ்சலி முனிவருக்காகவும் வியாக்கிரபாத முனிவருக்காகவும் ஆடல் நிகழ்த்துகின்றார் என்பது ஒரு தல வரலாறு. எனவே பாம்பாகிய பதஞ்சலி ஆட்டுவிக்க ஸ்ரீமத் நடராஜ பெருமான் இங்கே ஆடுகின்றார் என்று வியக்கின்றார். அதோடு அந்த ஆடல் வல்லானை பார்க்க பார்க்க ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகளுக்கு ஆனந்தமும் ஆச்சரியமும் உண்டாகின்றது. சிவபெருமானினுடைய திருத்தோள்கள் மலைகளைப் போல இருக்கின்றன. அவரது திருமேனியே ஆகாசம். இறைவனாரது திருமுடியோ அண்ட கடாகங்களையும் தாண்டிச் செல்வது. பெருமானுக்கு இருக்கின்ற வில் அது மேருமலை. இவ்வளவு பெரிய திருமேனி உடைய பெருமானுக்கு அவர்தம் திருக்கரங்களையும் திருக்கால்களையும் வீசி ஆடுவதற்கு இந்த அம்பலம் போதுமா, இந்த சிறிய இடம் போதுமா என்ற கவலை உண்டாகின்றது ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகளுக்கு. ஸ்ரீமத் நடராஜ பெருமானின் திருமுடியிலே இருக்கின்ற அந்த ஜட்டாமுடியில் இருக்கின்ற பாம்பு, கங்கை, சந்திரன் இவைகளை பார்த்து குமரகுருபர சுவாமிகளுக்கு ஒரு எண்ணம் உண்டாகின்றது. ஐயனின் திருச்சடை முடியில் உள்ள பாம்பு மூச்சு விடுகின்றது. அந்த மூச்சுக்காற்றால் கங்கை அலை எரிகின்றது, கங்கை அலை வீசி தத்தளிக்கின்றது. ஆனால் பாம்பின் கண்ணிலிருந்து உண்டான தீயால் அந்த கங்கை நீர் வற்றிவிடுகின்றது. ஐயனின் நெற்றித் திருக்கண்ணிலிருந்து படர்ந்தெழுந்த தீ கொழுந்து அது ஐயனின் ஜட்டாமுடியில் இருக்கின்ற சந்திரனிடம் இருக்கின்ற அமுதத்தை உருக்கி கங்கையில் வற்றிய நீரை சமன் செய்து விடுகின்றது. பாம்பின் கண்ணிலிருந்து உண்டான தீயால் ஜடைமுடியில் இருக்கின்ற கங்கை வற்றிவிட ஐயனின் நெற்றித் திருக்கண்ணிலிருந்து படர்கின்ற தீக்கொழுந்தால் சந்திரனிடம் இருக்கின்ற அமுதம் உருகி கங்கையில் சேர்ந்து வற்றிய கங்கை நீரை சமன் செய்து கங்கையில் மறுபடியும் வெள்ளம் உண்டாகச் செய்து சமன் செய்கின்றதாம் என்று ரசித்து அனுபவித்து பாடியருளுகின்றார். அதோடு அங்கே ஸ்ரீமத் கூத்தப்பெருமானின் தூக்கிய திருவடியான குஞ்சித பாதத்தை தரிசிக்கின்றார். அது சிவந்து இருக்கின்றது. என்ன காரணம் என்று ஆராய்ச்சி செய்கின்றார். ஐயன் தனது வலது திருப்பாதத்தை ஊன்றி இடது திருப்பாதத்தை மேலே எடுத்து வைத்து ஆடுகின்றார். ஊன்றிய திருவடி சிவந்திருக்கின்றது. ஏனென்றால் அந்த ஒரு திருவடியை வைத்துதான் திருநடனம் புரிகின்றார். எனவே அது சிவந்து இருக்கின்றது, அது சரிதான். ஆனால் தூக்கிய திருவடியும் ஏன் சிவந்து காணப்படுகின்றது? ஒருவேளை நம் அம்மை சிவகாம வல்லி ஐயனின் திருப்பாதங்களை மெதுவாக பிடித்து வருடி விடுவதால் அம்மையின் செந்தளிர் கரங்களின் செம்மை நிறம், அதனால் நம் பெருமானின் இரு திருப்பாதங்களும் சிவந்து காணப்படுகின்றனவோ, இதுதான் காரணமாய் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்கின்றார். அதோடு ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகள் தில்லை கூத்த பெருமானிடம் ஒரு விண்ணப்பம் வைக்கின்றார்.
பெரும்பற்ற புலியூர் என்ற திருத்தலத்திலே ஆடுகின்ற சபாநாயகரே, தங்களிடம் அடியேனுக்கு ஒரு விண்ணப்பம். தாங்கள் என்று இருக்கின்றீர்களோ அன்றிலிருந்து நானும் உங்களுக்கு அடிமை அல்லவா? எனக்கோ பல்வேறு பிறவிகள், எண்ணிக்கையில்லாத பிறவிகள் கழிந்துவிட்டன. எனவே பிறப்பும் இறப்பும் மாறி மாறி வரும் இந்த சுழலுக்கு நான் வருந்தவில்லை, அஞ்சவில்லை. பெரும் கடலையே நீந்தி கடக்கும் வல்லமை உடைய ஒருவன் எப்படி சிறிய உப்பங்களியை கடப்பதற்கு அஞ்சமாட்டானோ, அதுபோல நான் இதுவரை பல பல பிறவிகள் எடுத்து எடுத்து அந்த பெரும் பிறவி கடல்களையெல்லாம் நீந்தி கடந்து விட்டேன். எனவே இப்பொழுது எடுத்த இந்த பிறவியையும் கடப்பது என்பது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயமில்லை. அதற்காக நான் அஞ்சவும் இல்லை. எனவே இதுவரை எண்ணில் அடங்காத பிறப்புகளை எடுத்து உழன்ற நான் இனிமேலும் எண்ணில்லாத பிறப்புகள் வரும் என்றால் அப்படி வருகின்ற பிறப்புகளுக்கெல்லாம் நான் அஞ்சமாட்டேன். ஆனால் எனக்கு என்ன கவலை தெரியுமா? இதையெல்லாம் பார்த்த இந்த தேவர்கள் என்னை பற்றி என்ன பேசுவார்கள், என்ன நினைப்பார்கள்? உன்னுடைய இந்த திருநடன கோலத்தை தரிசித்த பின்னரும் நான் இன்னும் ஒரு பிறவியை பெற்றால் அதற்கு நான் அஞ்ச மாட்டேன். ஆனால் தில்லையை தரிசிக்க முக்தி என்று ஒரு வாக்கு இருக்கின்றது. ஒரு முறை உன்னுடைய திருநடனத்தை இங்கே வந்து தரிசனம் செய்த மாத்திரத்தில் முக்தி கிட்டும் என்று வேதங்கள் சொல்கின்றவே. அப்படி இருக்க இவனோ இன்னும் முக்தி பெறவில்லையே என்று தேவர்கள் சந்தேகப்படுவார்களே. எனவே எனக்கு எத்தனை பிறவி வந்தாலும் நான் அஞ்ச மாட்டேன். ஆனால் எனக்காக இல்லாவிட்டாலும் இந்த தேவர்களின் அச்சத்தை போக்குவதற்காகவாது எனக்கு முக்தியை கொடுத்து விடு என்று மிக அழகாக ரசனையாக அனுபவித்து வேண்டுகின்றார் ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகள். ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகள் ஒரு வரம் கேட்கின்றார்கள் தில்லை சபாநாயகரிடம். தில்லை வாணா எம்பெருமானே, எனக்கு ஒரு வரம் தர வேண்டும். பெரும் குளிரில் அழுக்கடைந்த கந்தை துணியை தவிர உடுத்துவதற்கு வேறு ஒரு துணி இல்லாமல் போனாலும், படுப்பதற்கு வாசலுக்கு வெளியே இருக்கின்ற திண்ணையை தவிர வேறு போக்கிடம் இல்லாவிட்டாலும், கடும் பசிவேளையில் வாய்விட்டு அழுத போதும் உப்பில்லாமல் காய்ச்சிய புல்லரிசி கூழ் கூட கொடுப்பவர் இல்லாவிட்டாலும், ஒழுக்கமும் கல்வி கேள்விகளில் சிறந்த உன் அடியார் கூட்டத்தோடு சேரும் பேறு எனக்கு வேண்டும். என் உயிர் நீங்கும் அளவும் உன் அடியார்கள் கூட்டத்தின் மத்தியிலே மட்டும் இருக்கும் அந்த உதவியை நீ எனக்கு அருள வேண்டும். அந்த பெரும் பதத்தை அருள வேண்டும். உனது திருப்பாதமே முக்தி, எனவே அதையே வேண்டுகின்றேன். எனவே ஒருவேளை நான் அறியாமையால் வேறு எதையாவது உன்னிடம் கேட்டுவிட்டாலும் அதை கொடுத்து விடாதே. நின் அடியாரோடு சேர்ந்திருக்கும் அந்த பாக்கியத்தையும் உன் திருவடி என்கின்ற முக்தியை மட்டுமே கொடுத்து விடு என்று கோரிக்கை வைக்கின்றார் ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகள். எனவே அமிர்தத்தை யார் உண்டாலும் அவர்களுக்கு இறப்பு வாராது, இரவாமை நீங்கி தேவர்கள் ஆகிவிடுவார்கள். அதுபோன்று தில்லைக்கூத்த பெருமானின் திருநடனத்தை யார் தரிசித்தாலும் அவர்கள் மோட்சமடைவது நிச்சயம் என்று ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகள் இவ்வாறு சிதம்பர மும்மணி கோவை என்கின்ற பிரபந்தத்திலே இறைவனாரை ரசித்து அனுபவித்து அந்த அனுபவத்தை நமக்கும் அருளி செய்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.